ஒரு மனுஷனுக்கு இருக்கவே கூடாதது என்னன்னா கடன் தாங்க. ஸோ நம்ம கடன் மட்டும் ஒருத்தவங்க கிட்ட வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடனை ரிட்டர்ன் கொடுக்குற வரைக்கும் நம்ம ஒரு அடிமை மாதிரி அவங்க நம்மளை வந்து நடத்திடுவாங்க. ஸோ என்னென்னா அவங்கள பார்க்கும்பொழுதெல்லாம் ஓடி ஒளிய வேண்டியிருக்கும். நம்ம சொன்ன டேட்டுக்கு கொடுக்க முடியாமல் போகும்பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு ரீசன் சொல்ல வேண்டி ஒவ்வொரு நாளும் கடத்த வேண்டியிருக்கும். ஸோ இப்படி கடன் வாங்கினவங்க தூக்கம் இல்லாமல் தவிப்பாங்க, நிம்மதி இல்லாமல் தவிப்பாங்க. பணம் வந்தாலும் கடனுக்கே போதேன்னு அதுவே ஒரு மனநோயாக மாறி ஒரு காலகட்டத்தில் அவங்கள ஒரு மாதிரி ஒரு பத்தப்படுக்கையாகவே ஆக்கிடும், நோயில் வந்து அதிகமாக கொண்டு போய் விட்டுடும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த கடனெல்லாம் அடையிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு தான் நிறைய பேரோட வேண்டுதலாக இருக்கும். கடவுளே, எனக்கு கடன் மட்டும் இல்லைன்னா போதும், என் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும், நான் நல்லா இருப்பேன் அப்படின்வாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு கடன் மட்டும் இல்லைன்னா நான் தாங்க ராஜா, நான் தாங்க கிங்குன்னுவாங்க. ஸோ இப்படி கடன் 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 சொல்கிறோம் இல்லையா, இந்த கடன் சுமையெல்லாம் எல்லாருக்கூட ஜாதகங்கள்லையும் கடன்ற ஒரு அமைப்பு கட்டாயம் இருக்கும், இல்லாமலாம் இருக்கவே சொல்லக்கூடிய சில நேரங்கள் எல்லாம் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த தகவல் ரொம்ப ரொம்ப பயனுள்ள தகவல் இருக்கும். இந்த பயனுள்ள இந்த தகவலை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்களால் அவங்களும் நான் பயன்பெறட்டும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை, சனிக்கிழமை சனி ஓரை, அதாவது மதியம் 1லேருந்து 2, செவ்வாய்க்கிழமை 1லேருந்து 2, சனிக்கிழமை 1லேருந்து 2. ஸோ இந்த நேரத்தையும் வந்து நீங்கள் வாங்கின கடனை திருப்பி செலுத்துறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அது போக வந்து அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும், அனுஷ நட்சத்திரமும் விருச்சக லக்னமும் இந்த நாட்கள் வரக்கூடிய நாட்களில் வாங்கின கடனை நீங்கள் திரும்ப செலுத்தும் பொழுது அந்த கடன் வந்து சீக்கிரமாக அடப்பட்டுடும். பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரமான மிருகசிரிஷம், அவிட்டம், சித்திரை இது மூணும் வரக்கூடிய நட்சத்திர நாட்களில் சனிக்கிழமையும் விருச்சக லக்னமும் மேஷ லக்னமும் சேரக்கூடிய அந்த காலகட்டம், இந்த நாட்கள் இந்த லக்னம் அந்த நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாட்களில் நீங்கள் வாங்கின கடனை திருப்பி செலுத்தும் பொழுது அந்த கடன் எல்லாம் முழுமையாக உங்களுக்கு அடப்பட்டுருங்க. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு சொல்லி பலன் கண்டவை தான். கடன் சுமையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்கெல்லாம் இந்த குறிப்பிட்ட நேரத்தை வந்து நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, நீங்கள் யார்கிட்ட பணம் வாங்கி தத்தளிச்சிட்டு இருக்கீங்களோ அவங்கக்கிட்ட சீக்கிரமாக கடனை திருப்பி செலுத்துறதுக்கான வழிகள் எல்லாம் உங்களுக்கு பிறக்கும். ஸோ பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம.